அலகாபாத்திலே பிரயாகை தீர்த்தராஜம் என்று சொல்லக்கூடிய கங்கை யமுனை சரஸ்வதி சங்கமமாகக்கூடிய இந்த பிரயாகை திரிவேணியிலே குமரில பட்டர் வாழ்ந்த இடம், கடைசி சமயம் வரையிலே அங்கு இருந்த இடம் அந்த காலத்தில். அந்த இடத்திலே ஒரு விமான மண்டபம், சங்கர விமான மண்டபம் கட்டப்பட வேண்டும் என்றும் அவர்கள் முதல் சாத்துர்மாசத்தின் போது அவர்கள் சொன்னதை எல்லாவற்றையும் கேதார்நாத்திலேயும் மண்டபம் கட்டி பகவத் பாதாளுக்கு, பத்ரிநாத்திலேயும் பிராகாரத்திலே பிரதர்ஷனம் செய்யக்கூடிய இடத்திலே பிரதிஷ்டை செய்வித்து, அலகாபாத்திலே Kanchipuram த்திலே செய்யப்பட்ட சஹஸ்ரலிங்கத்தை அங்கு பிரதிஷ்டை செய்து அலகாபாத்திலே பதினாறு தூண்கள் கட்டி மூன்று அடுக்கு கோவிலை கட்டி அதன் மேலே சிகரம் அமைத்து இந்த கங்கா யமுனா சரஸ்வதி சங்கமத்திலே ஸ்நானம் செய்பவர்கள் சிகர தரிசனம் செய்ய வேண்டும். ஸ்ரீசைல சிகரம் திருஷ்டுவா புனர்ஜன்ம நவித்யதே என்று சொல்வார்கள். அந்த சிதாசிதே சரிதோ யத்ர சங்கதே யத்ராப்ளுதாசோ திவமுத்பதந்தி என்பதாக இந்த கங்கா யமுனா சங்கமத்தை பற்றி வேதத்திலேயும் குறிப்பாக உணர்த்தப்பட்டிருக்கிறது. சிதம் என்றால் வெள்ளை, அசிதம் என்றால் வெள்ளை இல்லாதது. சிதம் என்பது கங்கா நதியையும், அசித என்பது யமுனா நதியையும், வெள்ளை உருவத்திலே இருக்கக்கூடியது வர்ணத்திலே இருக்கக்கூடியது கங்கை, கருப்பு நிறத்தை கூடியது யமுனை. இந்த கங்கை யமுனை சங்கமமானது புனிதமானது, நமக்கு ஞானத்தை கொடுக்க வல்லது என்பதாக வேதத்திலே ஒரு குறிப்பாக சொல்லப்படுகிறது. அந்த கங்கா யமுனா சங்கமத்திலே ஸ்நானம் செய்பவர்கள் சிகர தரிசனம் செய்து புண்ணியத்தை பெற வேண்டும் என்பதற்காக அவர்கள் தெரிவித்த அபிப்பிராயத்தை எல்லாம் காரியரூபத்திலே செய்தார்.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.